மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. பிஸ்னஸில் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு அல்லது அடுத்தவங்க ஆதாயம் அடைவதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது லவ் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சுமாராக இருக்குது. வேலை இல்லாமல் இல்லை, பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்கிறனால கிடைச்ச வேலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், அதில் பெருசாக லாபம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்க வேண்டிய ப்ராஃபிட் உங்களுக்கு இல்லை. அதுலேயும் ஏழாம் இடத்துல இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அவர் சூரியன் சாரத்தில் இருக்கிறது. ஸோ மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லையே ஒழிய லோனோ கடனோ இதெல்லாம் கேட்ட இடத்துல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த வாரம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணப்பொருள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள், புகழ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெருசாக நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், ட்ரேடிங் பண்ணேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், விட்டதை பிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு இல்லை. அதனால் இது மாதிரி யூகோ வணிகங்கள் எனி ஸ்பெக்குலேஷனில் அடக்கி வாசிங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பார்க்குறது, குழந்தைகளால் ஸ்ட்ரகிள், குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளால் போராட்டம் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அதனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லை, மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் துர்க்கையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.